குன்றையாம் குடியாக உருவானவன், குன்றையாம் குடியாக உருவானவன், கொஞ்சம் மன்றாடிப்பாய் நேரில் வருவானவன். குன்றையாம் குடியாக உருவானவன், கொஞ்சம் மன்றாடிப்பாய் நேரில் வருவானவன். அன்றாடம் துதிப்போர்க்குள் இருப்பானவன், தன் அடியாரை எதிர்ப்போர்க்கு நெருப்பானவன் murugan. குன்றையாம் குடியாக உருவானவன், கொஞ்சம் மன்றாடிப்பார் நேரில் வருவான் அவன். அன்றாடம் துதிப்போர்க்குள் இருப்பானவன், தன் அடியாரை எதிர்ப்போர்க்கு நெருப்பானவன் murugan. குன்றையாம் குடியாக உருவானவன், குன்றையாம் குடியாக உருவானவன். உமைபாகன் நுதற்கண்ணில் உருவானவன் murugan. உமைபாகன் நுதற்கண்ணில் உருவானவன், அந்த உலகாகும் தந்தைக்கே குருவானவன். உமைபாகன் நுதற்கண்ணில் உருவானவன், அந்த உலகாகும் தந்தைக்கே குருவானவன். கேட்டாக தரும் கல்ப தருவானவன், கேட்டாக தரும் கல்ப தருவானவன், நீ கேட்டுப்பார் எடுத்து அள்ளி தருவானவன். கேட்டாக தரும் கல்ப தருவானவன், நீ கேட்டுப்பார், நீ கேட்டுப்பார், நீ கேட்டுப்பார் எடுத்து அள்ளி தருவானவன் murugan. குன்றையாம் குடியாக உருவானவன் murugan. murugan murugan.
காட்டிடையன் போய் வேடம் தரித்தானவன். காட்டிடையன் போய் வேடம் தரித்தானவன். சுட்ட கனியேந்து மணல் ஊத சிரித்தான் அவன். காட்டிடையன் போய் வேடம் தரித்தானவன். சுட்ட கனியேந்து மணல் ஊத சிரித்தானவன். திமிர் கொண்ட அசுரன் தோல் உரித்தானவன். என் தமிழுக்கும் அவனேதான் உரித்தானவன். திமிர் கொண்ட அசுரன் தோல் உரித்தானவன். என் தமிழுக்கும் அவனேதான் உரித்தானவன். murugan குன்றையாம் murugan குன்றையாம் குடியாக உருவானவன். மகையேறி அகையாடை அணிந்தானவன். மகையேறி அகையாடை அணிந்தானவன். பின் மனம் மாறி கடுங்கோபம் தணிந்தானவன். மனம் மாறி கடுங்கோபம் தணிந்தானவன். குகவல்லை தன்னை தேடி மணந்தானவன். குகவல்லை தன்னை தேடி மணந்தானவன். பொதிகை குளிர்தென்ற தமிழ் வீசும் மனம் தானவன். குகவல்லி தன்னை தேடி மணந்தானவன். பொதிகை குளிர்தென்ற தமிழ் வீசும் மனம் தானவன். murugan குன்றையாம் குடியாக உருவானவன். murugan குன்றையாம் குடியாக உருவானவன். அருணகிரி திருநாவில் இருந்தானவன். அருணகிரி திருநாவில் இருந்தானவன். ஊமை குருபகனின் பிணி தீர்க்கும் மகந்தானவன். அருணகிரி திருநாவில் இருந்தானவன். ஊமை குருபகனின் பிணி தீர்க்கும் மகந்தானவன். புவி சுற்ற மயில் ஏறி பறந்தானவன். புவி சுற்ற மயில் ஏறி பறந்தானவன். என் கவி கொத்தி செல்கின்ற பறந்தானவன். புவி சுற்ற மயில் ஏறி பறந்தானவன். என் கவி கொத்தி செல்கின்ற பறந்தானவன். murugan குன்றையாம் குடியாக உருவானவன்.
குன்றையாம் குடியாக உருவானவன் murugan குன்றையாம் குடியாக உருவானவன். படை தன்னை வேல் கொண்டு பொடி செய்தவன் murugan படை தன்னை வேல் கொண்டு பொடி செய்தவன். அசுரன் பகை வென்று அதில் சேவை கொடி செய்தவன். படை தன்னை வேல் கொண்டு பொடி செய்தவன். அசுரன் பகை வென்று அதில் சேவை கொடி செய்தவன். உலகெங்கும் தமிழ் நெஞ்சே குடி ஆனவன். உலகெங்கும் தமிழ் நெஞ்சே குடி ஆனவன். என் உகம் உழுது பயிர் செய்யும் குடியானவன் murugan குன்றையாம் குன்றையாம் குடியாக உருவானவன் murugan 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 குன்றையாம் குடியாக உருவானவன். ஔவைக்கு தமிழ் ஞான பகமானவன். ஔவைக்கு தமிழ் ஞான பகமானவன். வள்ளி அழகுக்கு மனம் மயங்கி கிரமானவன். ஔவைக்கு தமிழ் ஞான பகமானவன். வள்ளி அழகுக்கு மனம் மயங்கி கிரமானவன். உயர்வான வழி காட்டும் மகையானவன். அவனை உனக்குள்ளே தேடிப்பார் மகையான் அவன். உயர்வான வழி காட்டும் மகையானவன். அவனை உனக்குள்ளே தேடிப்பார். அவனை உனக்குள்ளே தேடிப்பார். அவனை உனக்குள்ளே தேடிப்பார் மகையானவன் murugan குன்றையாம் murugan குன்றையாம் குடியாக உருவானவன். கொஞ்சம் மன்றாடிப்பார், கொஞ்சம் மன்றாடிப்பார் நேரில் வருவானவன் murugan குன்றையாம் குடியாக உருவானவன்.
செந்தூரில் அலை வீசும் கடையானவன் murugan செந்தூரில் அலை வீசும் கடையானவன் இன்ப செந்தமிழின் இசையே தன் உடையானவன். செந்தூரில் அலை வீசும் கடையானவன் இன்ப செந்தமிழின் இசையே தன் உடையானவன். குரு பிரம்மன் சிறை வழக்கின் தீர்ப்பானவன். குரு பிரம்மன் சிறை வழக்கின் தீர்ப்பானவன். உன் குறை சொல்லிப்பார் அனைத்தும் தீர்ப்பானவன். உன் குறை சொல்லிப்பார், உன் குறை சொல்லிப்பார் அனைத்தும் தீர்ப்பானவன் murugan குன்றையாம் குடியாக உருவானவன் murugan murugan குன்றையாம் குடியாக உருவானவன். தெய்வானை வள்ளிக்கும் துணையானவன். தெய்வானை வள்ளிக்கும் துணையானவன் இன்ப தென் தமிழின் சின் சுவைக்கு இணையானவன். தெய்வானை வள்ளிக்கும் துணையானவன் இன்ப தென் தமிழின் இன் சுவைக்கு இணையானவன். அடியாரின் விழி நீர்க்கு அணையானவன். அவனை அகவிளக்காய் ஏற்றிப்பார் அணையானவன். அடியாரின் விழி நீர்க்கு அணை ஆனவன். அவனை அகவிளக்காய் ஏற்றிப்பார், அவனை அகவிளக்காய் ஏற்றிப்பார், அவனை அகவிளக்காய் ஏற்றிப்பார் அணையானவன் murugan குன்றையாம் குடியாக உருவானவன். ஓங்காரநாதத்தின் பொருளானவன் murugan ஓங்காரநாதத்தின் பொருளானவன். தினம் ஓம் என்று சொல்லிப்பார் அவர்வானவன். ஓங்காரநாதத்தின் பொருள் ஆனவன். தினம் ஓம் என்று சொல்லிப்பார் அருள்வான் அவன். உலகத்தின் இருள் நீக்கும் ஒளியானவன். உலகத்தின் இருள் நீக்கும் ஒளியானவன். நீ உகம் உருகி கேர் எதையும் ஒளியான் அவன். உலகத்தின் இருள் நீக்கும் ஒளியானவன். நீ உகமுருகி கேள், நீ உகம் உருகி கேள், நீ உகம் உருகி கேள் எதையும் ஒளியானவன் murugan.
நீ உகம் உருகிக்கேள் எதையும் ஒளியானவன் murugan குன்றையாம் கொடியாக உருவானவன் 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 murugan குன்றையாம் கொடியாக உருவானவன் கொஞ்சம் மன்றாடிப்பார் நேரில் வருவானவன் murugan குன்றையாம் கொடியாக உருவானவன் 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 murugan.